உதகையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் பயன்பெற்ற பொதுமக்கள் பாராட்டு கூறி நன்றி தெரிவித்துள்ளனர். உதகையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் ஏழை எளிய மக்கள் பெரும் பயனடைகின்றனர். மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை ஆலோசனை முகாம் கோவை NNR sons அறக்கட்டளையின் கீழ் செயல்பட்டு வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் சார்பில் 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று தேவாங்கர் கல்யாண மண்டபம் உதகையில் மாபெரும் இலவச மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை ஆலோசனை முகாம் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற்றது. SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் உயர்திரு டி. லட்சுமி நாராயண சுவாமி அவர்களின் வழிகாட்டுதல்படி நடைபெற்ற இலவச மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை ஆலோசனை முகாமை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தர வடிவேல் தொடங்கி வைத்தார். SNR sons அறக்கட்டளையின் CEO CV Ramkumar, மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் அழகப்பன், மக்கள் தொடர்பு மேலாளர் முனைவர் பிரகதீஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாபெரும் இம்முகாமில் மகளிர் மருத்துவம், எலும்பியல், வயிறு, குடல், நரம்பியல், சிறுநீரகவியல், பல், இருதயம், நுரையீரல் போன்ற துறைகளுக்கான மருத்துவ நிபுணர்களால் இலவச மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட உள்ளது. மேலும் இம்முகாமின் சிறப்பு அம்சங்களாக அறுவை சிகிச்சை தேவைப்படுவோர்களுக்கு 25% வரை கட்டண சலுகை வழங்கப்பட உள்ளது. அதனோடு சராசரி இரத்த சர்க்கரை அளவு, BMI இரத்த அளவு ஆகியவற்றிற்கு இலவச பரிசோதனை அளிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கர்ப்பப்பை பரிசோதனை, எக்கோ கார்டியோகிராம், ECG, எலும்பு அடர்த்தி சோதனை, அடிவயிற்று ஸ்கேன் போன்றவை மருத்துவர்களால் பரிந்துரை செய்பவர்களுக்கு இலவசமாக பரிசோதிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று குடல் இறக்கம், ஆசனவாய் வெடிப்பு, பித்தப்பை, கர்ப்பப்பை கட்டிகள், சினைப்பை கட்டிகள், இடுப்பு மாற்று சிகிச்சை, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, வெரிகோஸ் வெயின், புரோஸ்டேட் வீக்கம், குழந்தையின்மைகளுக்கான ஆலோசனை, தைராய்டு சிகிச்சை, சிறுநீரக கல் போன்ற அறுவை சிகிச்சைகளுக்கான ஆலோசனை வழங்கப்பட்டது. சேவை ஒன்றையே தாரா மந்திரமாக கொண்டுள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை எவ்வித கட்டணமும் இன்றி பொதுநலன் கருதி இதுபோன்ற முன்னெடுப்புகளை எடுத்து வருவது பாராட்டுக்குரியது என பயன்பெற்ற பொதுமக்கள் தங்களின் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தனர்.
நிறுவனங்களுக்கு என்னுடைய ஊட்டி பொதுமக்கள் சார்பாகவும் காவல்துறை சார்பாகவும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.